ராபர்ட், நீங்க கேட்டிருப்பீங்க அவர் சொன்னதெல்லாம். பராசக்திக்கு வராத கோபம் என்னப்பா ஜனநாயகனுக்கு வந்துருச்சு, tamil கலாச்சாரத்திற்கு எதிரான படம்லாம் ராகுல் காந்தி ட்வீட் முயற்சி tamil கலாச்சாரத்தை நிறுத்தலாம் பல பகிரங்கமான ட்வீட் எல்லாம் இருக்கு. இது வந்து போறதா இருந்தா போகலாமே, எதற்காக இந்த மாதிரியான விஷயங்கள்? கூட்டணியில் சலசலப்பை ஏற்படுத்த எந்த நிலைமையில காங்கிரஸ் இருந்தப்போ அதற்கு கை கொடுத்து அதனோடு பயணித்தது திமுக. ஆனா இன்னைக்கு இது தேர்தல் நேர பேரம் மாதிரி தான் தெரியுதுன்ற வாதத்தை வைக்கிறாரு. உண்மையிலேயே நம்ம அதை தான் பார்க்குறோம். ஏன்னா நேற்று ராகுல் காந்தி ஜனநாயகனை கையில் எடுத்த சிறிது நேரத்திலேயே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பராசக்தி பாஜக கையில் எடுத்திருக்காங்கன்ற குற்றச்சாட்டும் வைக்கப்படுகிறது. இது வந்து மத்தியில் இருக்கக்கூடிய ரெண்டு கட்சிகளுக்கான சண்டைன்னு புரிஞ்சுக்கணுமா?
இல்ல சார், என்னன்னா நேத்து தலைவர் ராகுல் காந்தியோட ட்வீட்டை வந்து நம்ம தப்பா புரிஞ்சுக்கிட்டோமோ அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவர் அந்த ட்வீட்டை வந்து திருக்குறள் மாதிரி ரெண்டு வரியில அழகா வந்து எழுதியிருந்தார். அதுல முதல் வரி வந்து எல்லாரும் சொல்றபடி ஜனநாயகன் அந்த படத்தை வந்து பாஜக வந்து தடுக்கிறது, இன்ஃபர்மேஷன் பிராட்காஸ்டிங் மினிஸ்ட்ரி தடுக்கிறதுன்னு ஒரு பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் வந்து tamil கலாச்சாரத்துக்கே பாஜக எதிராக இருக்கிறது அப்படின்றது. அது வந்து பொதுவாகவே tamil திரையுலகிலிருந்து வரக்கூடிய எல்லா திரைப்படங்களுக்குமே இந்த சென்சார் போர்டு வந்து தடை விதிக்கிறது அல்லது பலவிதமான சோதனைகளை ஏற்படுத்துகிறதுன்றதான் அந்த ட்வீட்டினுடைய பொருள்.
ராபர்ட், எங்க தேடினா அதுல பராசக்தின்ற வார்த்தையே இல்லை அப்படின்னு தான் சுபேர் சொல்றாரு.
அது வந்து இல்ல அதுதான், அது என்னன்னா அது அண்டர்ஸ்டுட் சார். அது அது நம்ம அப்படி புரிஞ்சுக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன். அவர் குறிப்பிட்டு வந்து ஜனநாயகன் வர்சஸ் பராசக்தின்ற டிபேட்டுக்குள்ளேயே அவர் அங்க போகவே இல்லை.
ரைட்டு,
அவர் வந்து இன்னைக்கு கரண்ட் இஷ்யூவா ஜனநாயகன் இருக்கிறது தொடர்ச்சியாகவே கூட நீங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு நயன்தாரா நடிச்ச ஒரு படம், அதுல கூட அவங்க ஏதோ ஒரு சமையல் கலைஞரா வர்ற மாதிரி அந்த படத்துக்கு கூட பயங்கரமான எதிர்ப்பு RSS பக்கத்துல இருந்து வந்தது. சோ எல்லாத்தையுமே வச்சுதான் சொல்றாரு.
அதுக்கு ட்வீட் போடலையே, அதுக்கெல்லாம் ராகுல் காந்தி ட்வீட் போடலையே.
இல்ல இல்ல எல்லாமே தான். நீங்க 2017லயும் விஜய்க்கு பிரச்சனை வரும்போது அன்றைக்கு என்ன அரசியல் நோக்கத்தோட அவர் போட்டிருக்க முடியும் அந்த மெர்சல் படத்துக்கு? எந்த விதமான அரசியல் நோக்கமும் இல்லாம உங்களுக்கு tamil திரையுலகில் வரக்கூடிய எல்லா திரைப்படங்களுக்குமே இந்த ஒன்றிய அரசு இந்த சென்சார் போர்டு தடை விதிக்கிறதுன்ற மாதிரியான பொதுப்படையான கருத்தை தான் அவர்ல பதிவு பண்ணியிருந்தார். அதுல ஒரு அக்கறை ஒன்றுதான் இருந்ததே தவிர அதுல ஒரு அரசியல் ரீதியாக கூட எதுவும் சொல்லல அவங்க. அப்படிதான் அதை நீங்க பார்க்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவருக்கு வந்து கூட்டணியை விட்டுட்டு வெளியில போகணுன்றதோ அல்லது தவெகவை காண்பித்து பேரம் பேச வேண்டும் என்ற அவசியம் காங்கிரஸுக்கு இல்ல. ஏன்னா அடிப்படையிலே கூட்டணி ஸ்ட்ராங்கா தான் இருக்குது. இங்க கூட்டணி வந்து வீக்கா இருக்குதுன்னா நீங்க சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் ஒத்துக்கலாம். கூட்டணியில் எந்த பிரச்சனையுமே இல்ல. டெல்லியில நாடாளுமன்றத்துல
உங்களுக்கு தெரியும், தொடர்ந்து தொடர்ந்து ஆட்சியில் பங்கு அப்படின்ற கோரிக்கையை யாரும் வைக்கல. இன்சார்ஜ் ஆஃப் தமிழ்நாடு காங்கிரஸ்ல வந்திருக்கக்கூடிய மத்திய ரெப்ரசன்டேட்டிவ் தொடர்ந்து வைக்கிறாரு. ரெண்டு எம்பிக்கள் தொடர்ந்து பதிவு பண்றாங்க. நம்ம எல்லாத்தையுமே இல்லைங்க எம்பிக்கள் சொல்றது இது வந்து தமிழ்நாடு இன்சார்ஜ் சொல்றதுன்னு விட்டுட்டு போயிடலாம், அவ்வளோ ஈஸியா சுலபமா கடந்து போயிடலாம், நம்ம புரிஞ்சுக்கலாமா?
இல்ல சார், அதாவது ரெண்டு விஷயம் இருக்கு சார். ஒண்ணு, காங்கிரஸ் தவெக கூட போகணுமா அப்படின்ற கூட்டணி விவகாரம் ஒண்ணு, அது ஒரு டாபிக். அது ரெண்டாவது ஆட்சி அதிகாரத்தில் பங்குன்றது ரெண்டாவது டாபிக்.
ம்
நாங்க பலமுறை சொல்லியாச்சு தவெகவை நாங்க ஆப்ஷனா வைக்கவே இல்லைன்றது முடிஞ்சு போச்சு. ஆனா ஆட்சி அதிகாரத்தில் பங்குன்றது 2006ல இருந்தே காங்கிரஸ் கட்சிக்குள்ள எழுகின்ற ஒரு குரல். அது ஏதோ இன்னைக்கோ நேத்தோ அல்லது எலெக்ஷனுக்காகவோ நாங்க இதை சொல்லல. இது நீண்ட நெடிய காலமாக காங்கிரஸ் வைக்கின்ற கோரிக்கை. இப்போ எலெக்ஷன் பக்கத்துல இருக்கிறதுனால சத்தம் அதிகமா கேக்குது தவிர மத்தபடி நாங்க எங்களுடைய நிலைப்பாட்டுல இருந்து நாங்க மாறவே இல்லை.
ம்
நாங்க திமுக எப்படி ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கிடையாதுன்ற நிலைப்பாட்டுல அவங்க உறுதியா இருக்கிறாங்களோ அது அவங்க நிலைப்பாடு, அதை நாங்க மதிக்கிறோம், அதை நாங்க ஏற்கிறோம். அதே மாதிரி காங்கிரஸுக்கும் நிலைப்பாடு இருக்கு. இல்லைன்னா ரெண்டு ஒரே கட்சியா இருந்திருக்குமே, ரெண்டும் வேற வேற கட்சியா இருக்கிறதுக்கான காரணமே ரெண்டு கட்சிகளுக்கும் இரண்டு விதமான அரசியல் நிலைப்பாடு இருக்குன்னு தானே அதுல பொருள். அதுல அப்போ நாங்க கேட்கறத கேட்டுட்டு தான் இருப்போம். அதுல நாங்க ஒரு நாளும் பின்வாங்க மாட்டோம். நாங்க விடுதலை சிறுத்தைகள் தலைவருக்கும் அதுல ஒரு உடன்பட்ட கருத்து இருக்குது. இப்போ தேர்தல் காரணத்துக்காக அவர் பின்வாங்கி இருக்கிறார். ஆனா அவருக்கும் ஆட்சி அதிகாரத்தில் பங்குன்றதுல உடன்பாடு உண்டு. எல்லா கட்சிக்கும் ஒவ்வொரு மாதிரி கொள்கை இருக்கும், ஒவ்வொரு மாதிரி உடன்பாடு இருக்கும். அப்படித்தான் நாங்க அதை பாக்குறோம். நாங்க அதனால வந்து கிரீஷோரங்கிற
ஆனா இது நாள் வரைக்கும் நீங்க 2006ல இருந்து இந்த குரல் எழுப்பப்பட்ட போது கூட ஒரு ஆல்டர்னேட் ஃபோர்ஸ் இல்லைன்னா ஒரு தேர்தல் களத்தின் மற்றொரு சக்தியா விஜய் போன்ற யாரும் பெருசா இல்லை. தொடர்ந்து ராகுல் காந்தி போல அவருக்கு நீங்க சொன்ன மாதிரி 2017 ஆதரவு தெரிவிச்சிருக்காரு, 11 அவருக்காக குரல் கொடுத்துருக்காரு, இவர் போய் அவரை சந்திச்சிருக்காருன்ற விஷயங்கள்லாம் தானே இங்க வந்து ஒரு ஒரு கோத்து பார்த்தா இருக்குமோ அப்படின்னு தோணுது.
சரி, இல்ல சார், நான் அதை தெளிவுபடுத்திக்கிறேன். காங்கிரஸ் வந்து தவெகவை ஒரு ஆப்ஷனா கூட கன்சிடர் பண்ணவே இல்லை.
ம்
அடிப்படையிலே காங்கிரஸ்க்கு முதல் எதிரி திமுக இல்ல, காங்கிரஸுடைய முதன்மை எதிரி பாஜக தான். தவெக முதல்ல பாஜக எதிர்க்கிறாங்களா? தவெக எந்த அளவுக்கு பாஜக எதிர்ப்ப தீவிரம் காமிக்கிறாங்களோ அப்பதான் காங்கிரஸ் வந்து தவெக ஒரு ஆப்ஷனா கன்சிடர் பண்ணும். இன்னைக்கு தவெக வந்து மென்மையான, இன்னைக்கும் பாருங்க சென்சார் போர்டுக்கு பின்னாடி பாஜக ஒன்றிய அரசு தான் இருக்குது. இதே வந்து சென்சார் போர்டு தான் இருக்குது. அப்போ வந்து நீங்க தவெக இன்னைக்கு எந்த அளவுக்கு அதுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்களோ, தமிழ்நாட்டை சார்ந்த ஒரு மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட் தான் எல் முருகன், அவர் வீட்டுக்கு இங்கதான் இருக்குது. அவர் வீட்டை முற்றுகையிட்டு இருக்காங்க அது வரைக்கும் தவெக கட்சிக்காரங்க அல்லது ரசிகர்கள் போயிருக்கிறாங்களா? பாஜக கிட்ட ஒரு மென்மையான போக்கு தவெக கடைபிடிக்கும் பொழுது எப்படி காங்கிரஸ் தவெக நினைக்கிறீங்க நீங்க?
சட்ட போராட்டம் முன்னெடுத்திருக்காங்க, சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் அப்பீல் போயிருக்காங்க இல்லையா அவங்க தயாரிப்பாளர்.
இல்ல சார், அது போயிருக்கிறாங்க. ஆனா பின்னாடி யார் சதி பண்றா? இந்த படத்திலுடைய டிலே பண்றது யாரு? இதுக்கு இது அரசியலா மாத்த முயற்சி பண்றது யாருன்னு ஒரு பெரிய கேள்வி இருக்குல்ல.
இந்த இடத்துல இன்னொரு ஒரு விஷயமும் இருக்கு.
அதற்கு வந்து
சமீபத்தில் வெளியான பராசக்தியில ஹிந்தி எதிர்ப்பு பல போராட்டங்கள் வந்து காங்கிரஸ் அப்போது மத்திய அரசாக இருந்த காங்கிரஸை மையப்படுத்திய படம், பல பேர் பல விதமாக நம்ம வலைதளங்கள் எல்லாம் அதெல்லாம் கருத்துக்கள்லாம் வந்துட்டு இருக்கு. அதை இன்னைக்கு அந்த படத்தினுடைய குழுவினரை மத்தியில் பாஜக அவங்களுடைய பொங்கல் விழால வரவேற்கிறாங்க. அப்படின்னா இது கூர்மைப்படுத்துவது. தமிழ்நாட்டில் தேர்தலுக்கு சிறிது காலமே இருக்கு, பாத்தீங்களா, காங்கிரஸ் தான் ஹிந்தி அதிகமாக திணித்தவர்கள், அதற்கான படமே இங்க இருக்கு பாருங்க அப்படின்ற இடத்தை நோக்கி நகர்றாங்க. இதுல ஒரு அரசியல் இருக்குப்பா அப்படின்றத நுட்பமா சொல்றதை நம்ம புரிஞ்சுக்கலாமா?
ஆமா இல்ல இல்ல, அப்படி அதுதான் அவங்க ட்ரை பண்றாங்க, அதுதான் அவங்க ட்ரை பண்றாங்கிறது நான் புரிஞ்சுக்கிறேன். ஆனா அன்றைக்கு இருந்த காங்கிரஸ் வேற, இன்னைக்கு இருக்கிற காங்கிரஸ் வேறன்றது காங்கிரஸ்காரங்களுக்கும் மற்ற எல்லா கட்சிக்காரங்களுக்கும் புரியும். இன்னைக்கு தலைவர் ராகுல் காந்தி பேசுகின்ற அரசியலும் அன்றைக்கு இருந்த தலைவர்கள் பேசின அரசியலுக்கும் மிகப்பெரிய முரண்பாடு இருக்கு. அதால ஆனா அந்த பிஜேபி என்ன ட்ரை பண்றாங்கன்னா, ஒரு ஆன்டி காங்கிரஸ் நரேட்டிவை இந்த திரைப்பட குழுவை கூப்பிடுறது மூலமா வந்து அறுவடை செய்ய முடியுமான்னு ட்ரை பண்றாங்க. ஆனா தமிழ்நாடு மக்கள் அந்த அளவுக்குலாம் வந்து அரசியல் புரிதல் இல்லாமலாம் இல்லைன்ற உண்மையை பாஜக காரங்க புரிஞ்சுக்கணும். Utter flop, utter failure. இப்போ சோசியல் மீடியால வந்து திரைப்பட குழுவை தான் எல்லாருமே கண்டனம் தெரிவிக்கிறாங்களே தவிர யாரும் வந்து பிஜேபி ஆதரிச்சுலாம் எந்த போஸ்ட் வரல. காங்கிரஸோட பிஜேபி பெட்டர்ப்பா அப்படிலாம் யாரும் சொல்லல. ஏன்னா இந்தி திணிப்பை இன்னைக்கு தீவிரமா நடைமுறைப்படுத்துறது பாஜக தான். அதனால பாஜக யாரும் காங்கிரஸ்க்கு பெட்டர்லாம் தமிழ்நாட்டை சொல்லிட மாட்டாங்க. இன்றைக்கு காங்கிரஸ் வந்து சமூக நீதி, மாநில உரிமைகள், மொழி உரிமைகள், தமிழ் மொழி உரிமைகள் குறித்து தீவிரமா பேசுகின்ற கட்சியாக மாறி இருக்கிறது. அதை நான் வந்து அக்னாலேஜ் பண்ணி தான் ஆகணும்.
ரைட், நீங்க புரியுது. நீங்க பல விஷயங்கள் சொன்னாலும் இன்னைக்கு தேர்தலுக்கு 3 மாதங்களுக்கு முன்னாடி ஒரு திரைப்படம், அந்த திரைப்படத்தில் இவ்வாறான காட்சிகள் இருப்பது என்பது எங்கேயோ ஒரு இடத்துல காங்கிரஸுக்கு நெருடல் இல்லையா? அதுதானே தொடர்ந்து உங்க இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் இந்த நேரத்தில் இது தேவையான வாதங்கள் வைக்கிறாங்க.
இல்ல அந்த நெருடல் வந்து காங்கிரஸோட ஐடி விங்குக்கோ காங்கிரஸோட தொண்டர்கள் ஒரு சில பேருக்கோ ஏற்பட்டிருக்கிறது நான் மறுக்கிறதுக்கு இல்லை. நிச்சயமா வந்து ஒரு காங்கிரஸ்காரனாக அந்த திரைப்படத்தில் வருகின்ற காட்சிகளை பார்க்கும் பொழுது அதுல வந்து ஒரு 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 அஃபென்சிவா தான் இருக்கு காங்கிரஸ்காரங்களுக்கு. ஆனா ரியாலிட்டி நீங்க பாத்தீங்கன்னா அன்றைக்கு சி சுப்பிரமணியன் அன்றைக்கு இருந்த பக்தவச்சலம் என்கிற ஒரு முதலமைச்சர் அவருடைய அந்த வில்லன் கேரக்டர் தான் அந்த படம் ஃபுல்லா பேசியிருக்கிறாங்களே தவிர அதுல வந்து காங்கிரஸ் கட்சி, ஒட்டுமொத்த காங்கிரஸ் கட்சி, நேரு, இந்திரா காந்தி அந்த படத்துல பெரிய அளவுல வில்லனைஸ் எல்லாம் பண்ணல.
இந்தி அரக்கின்ற ஒரு வார்த்தையும் அதில் இருக்கு இல்லையா?
அப்போ என்ன சார்?
ஹிந்தி அரக்கின்னு ஒரு வார்த்தையும் இருக்கிறது.
இல்ல சார், அது இந்திய அரக்கியா அது இந்திரா அரக்கியான்றது பெரிய டிபேட். நாம அதை இன்டர்பிரேட் பண்ணி அது காங்கிரஸ் திமுகக்குள்ள இதை ஒரு பெரிய ஒரு அரசியல் பிளவை வந்து ஏற்படுத்த வேணான்றது என்னோட பாருங்க. ஏன்னா கூட்டணி தான் அல்டிமேட்லி முக்கியம் இங்க.
ரைட்,
அதனால வந்து இது மாதிரி திரைப்படங்களை வச்சுலாம் அரசியல் வந்து தீர்மானிக்க வேண்டாம். அரசியல் கூட்டணி கணக்குகள் வேற, அதோட சோசியல் இன்ஜினியரிங் கணக்குகள் வேற.
ரைட்,
திரைப்படங்களை வச்சுலாம் நம்ம பேச வேணான்ற ஒரு பாயிண்ட்.
இதை விட ஒரு பெரிய வாய்ப்பு கிடைக்காது. 50 வருடத்திற்கு மேலாக ஆட்சியில் இல்லை, விஜயோடு சேர்வதனால் ஒரு கெமிஸ்ட்ரி இருக்கு, நிச்சயமாக ஒரு பெரிய வாய்ப்பு இருக்கு. இந்த வாய்ப்பை தவறவிடக்கூடாது அப்படின்றது தான் செங்கம் அவர்களுடைய வாதமாக இருக்கு. ஒரு சான்ஸ். ஆனால் இதை வந்து நம்ம பார்கெனிங் பவருக்கு தான் யூஸ் பண்ண போகிறோம் கிடையாது. கண்டிப்பாக விஜயோட எந்த காலத்திலும் கூட்டணியிலை நம்ம தேர்தலுக்கு முன்பாக இந்த கூட்டணி all is well going well அப்படின்னு சொல்லி முடிச்சிடலாமா?
இல்ல சார், அதாவது காங்கிரஸ் மேல இவ்வளவு அக்கறையா ஏன் இருக்கிறாருன்னு எனக்கு தெரியல. ரெண்டாவது, காங்கிரஸ் நான் முதலே சொன்ன
சார்
35 வருஷம்
மாதிரி
அவர் முடிச்சிடலாம்.
காங்கிரஸ் சார், மாஜி காங்கிரஸ் சார், 35 வருஷம் உங்க
இல்ல இல்ல இல்ல
ரைட், நன்றி
கட்சியில இருந்து நான் பணியாற்றி விட்டு
அது என் பிரச்சனை இல்ல.
நன்றி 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 செங்கம்.
வந்தேன்.
அவர் நேரம் அவர் முடிச்சிட்டோம்.
இல்ல சார், அது அது
நன்றி நன்றி.
என்ன உறவுன்னு சொல்றீங்களா?
அது என் பிரச்சனை இல்ல சார்.
அவர் முடிச்சிட்டோம். முடிச்சு
சார் அது என் பிரச்சனை இல்ல
எங்க இந்திரா காந்தி கலடா பண்ணிருக்காங்க சார் அந்த
செங்கம் நன்றி நன்றி
சார். சார் அது
படத்துல.
நன்றி நன்றி நன்றி. அவர் நேரம் அவர் முடிச்சிட்டோம்.
என் பிரச்சனை இல்ல சார். சார் என்ன பேச விடுங்க சார். அது என் பிரச்சனை இல்ல, என்ன பேச விடுங்க.
முடிச்சிருங்க முடிச்சிருங்க. அவர் ஸ்கைப்ல இருக்காரு, அவர் தொடரட்டும்.
நான் என்ன சொல்ல வரேன்னா, தவெக தனக்காக பேசுவதற்கே முதுகெலும்பு இல்லாம நிலைமையில இருக்கு. இன்னைக்கு விஜய்க்காகவும் தாவேக்காகவும் தலைவர் ராகுல் காந்தி பேசுகிறார், முதலமைச்சர் பேசுகிறார், தீய சக்தின்னு சொன்ன முதலமைச்சர் பேசுகிறார். ஆனா தன்னுடைய பிரச்சனையை பேசுவதற்கே முதுகெலும்பு இல்லாத கட்சி தான் தவெக. அந்த கட்சி கூட போய் காங்கிரஸ் கூட்டணி வைக்கணும்னு சொல்றத எப்படி ஏத்துக்க முடியும்?
முதுகெலும்பு இல்லை, உங்களுக்கு முதுகெலும்போட நீங்க கூட்டணி
வட இந்திய இல்ல இல்ல
சார் நன்றி
நடத்துங்க,
இல்ல இல்ல
நன்றி நன்றி
உங்களுடைய
வட இல்ல இல்ல என்ன பேச
நன்றி
முதுகெலும்போட கூட்டணி நடத்துங்க.
விடுங்க,
நன்றி செங்கம் நன்றி.
இல்ல
இல்ல இது பிரச்சனை என்னன்னா
என்ன பேச விடுங்க, என்ன பேச விடுங்க.
இல்ல, முதுகெலும்பு இல்லைன்னு சொல்றீங்கல்ல,
அவரோடு கூட்டணின்னு சொல்றது செங்கம் மட்டும் இல்ல.
இல்ல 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 நான் வரேன், நான்
உங்களுக்கு
நன்றி
வரேன்.
முதுகெலும்போட நீங்க நடத்துக்கோங்க.
நன்றி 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 நன்றி. அவர் நான் அவர் சொல்றது அவர் மட்டுமே.
இல்ல இல்ல நான் வரேன்.
நான் முதல்லயே சொன்னேன், ரெண்டு எம்பிக்கள் தமிழ்நாட்டின் இன்சார்ஜ், இப்படி பல பேர்
இல்ல வார்த்தையில கொஞ்சம் கண்ணியமா இருக்கணும்ல.
இல்ல இல்ல சார், அதுதான் ஆட்சி அதிகாரத்தில் பங்குன்றதான் அவர் மீன் பண்றாரு.
சொல்றாங்க இல்லையா?
ஆட்சி அதிகாரத்தில் பங்குன்றதுதான் காங்கிரஸ் உடைய நிலைப்பாடுன்றதுல நான் மாற்று கருத்தே இல்ல.
எஸ்,
அதை தவெக கிட்ட தான் போய் வாங்கணுமா அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி இருக்குல்ல.
அவர் மட்டும் தான் தரேன்னு இந்த
நன்றி
அது
தேர்தலை சொல்லியிருக்காரு.
நன்றி செங்கம் நன்றி. நம்ம பாயிண்ட் டு பாயிண்ட் ரிபட்டல் பண்ண முடியாது.
இல்ல, அது இல்ல அப்படி இல்ல. அது வந்து அது வந்து அது வந்து இல்ல, அதுக்கான அவர் என்ன பேச விட மாட்டேங்கிறார் சார்.
நன்றி, உங்க நேரத்துக்கு நன்றி. ரைட் ரைட். நான் நீங்க you can continue, you can continue.
அவர் கூட கூட பேசிட்டே இருக்காரு அவரு. இல்ல இல்ல, அது காங்கிரஸோட நிலைப்பாடு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேணுன்றதை நாங்க எப்படி வாங்கணும்ன்றது எங்களுக்கு தெரியும். அது வந்து முதலமைச்சரும் தலைவர் ராகுல் காந்தியும் பேசி முடிவு பண்ண வேண்டிய விஷயம். அது கூட்டணி நாங்க பாத்துக்கிறோம். அதை அது தவெக கிட்ட போய் தான் நான் முதுகெலும்பில்லாத ஒரு கட்சி கிட்ட தான் நாங்க போய் வாங்கணுன்ற அவசியம் எங்களுக்கு இன்னைக்கு இல்ல. நம்பர் 1. ரெண்டாவது, காங்கிரஸும் பாஜகவும் ஒண்ணுன்னு பேசுற யாரா இருந்தாலுமே நான் ஒன்னே ஒண்ணுதான் புரிஞ்சுக்கிறேன். என்ன புரிஞ்சுக்கிறேன்னா, காந்தி அவரே சுற்று செத்துட்டாரு அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிறேன். சரிங்களா? காங்கிரஸும் பாஜக ஒண்ணுன்னு சொல்ற காந்தி வந்து யாரும் சுட்டுக் கொள்ளல, அவரா சுட்டுட்டாரு. ஏன்னா காங்கிரஸ் பாஜக ஒன்னாச்சே அப்படிங்கிற மாதிரிதான் எனக்கு நான் புரிஞ்சுக்கிறத. அதனால இன்றைக்கு வந்து ஜனநாயகன் படம் குறித்து தலைவர் ராகுல் காந்தியுடைய ட்வீட் என்பது tamil திரையுலகுக்கே பாஜக செய்கின்ற அச்சுறுத்தல். அதாவது இந்த சென்சார் போர்டு வந்து tamil திரையுலகில் வரக்கூடிய எல்லா திரைப்படங்களையுமே அவங்க வந்து ரெட்டை நிலைப்பாட்டோட பார்க்கிறாங்க.
Right. ஆனா சோமு ஒரு பட்டியல் ஒண்ணு போட்டார். சோமு இல்ல, சோமு ஒரு பட்டியல் போட்டாரு.
காஷ்மீர் ஃபைல்ஸ்க்கு அந்த மாதிரி தடை இல்ல. அந்த மாதிரி வட இந்திய
காங்கிரஸ் ஆட்சியிலும் பல படங்கள் சிக்கல்களை சந்திச்சிருக்கு, பல படங்கள் வெளிவராம போயிருக்கு.
சார் கவர்னன்ஸ்ல சார் கவர்னன்ஸ்னு வரும்போது சில சிக்கல்கள் இருக்குதான் சார் செய்யும். அது காங்கிரஸ்ல கவர்னன்ஸ்ல பிரச்சனை இருந்ததானா இருந்ததுன்னு நான் சொல்றேன். இப்ப நம்ம வந்து இவர் முதலமைச்சரை பார்க்கலையா? நாம இந்த இந்திய எதிர்ப்பு போராட்டம் போற இந்த முதலமைச்சர் பக்தவச்சலத்தை நம்ம பார்க்கலையா? அதற்காக காங்கிரஸ் கட்சியே வந்து இந்தி வெறி பிடிச்ச கட்சின்னு சொல்லிட முடியுமா உங்களால? பாஜக மாதிரி அப்படி இல்ல. இங்க நேரு தான் உத்தரவாதம் அளித்தார். நேரு தான் வந்து மாநிலங்கள் வந்து ஆங்கிலத்தை தொடரலாம் அப்படிங்கிற உத்தரவாதத்தை நேரு தான் அளித்தார்.
ரைட்.
அப்போ ஒரு முதலமைச்சரை வச்சு நீங்க காங்கிரஸ் வந்து பாயிண்ட் அவுட் பண்ணுவீங்க. அதே மாதிரி வந்து நீங்க ஒரு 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 ட்வீட் வச்சு நீங்க காங்கிரஸ் ஒட்டுமொத்த காங்கிரஸ் நீங்க வந்து பொதுப்படையா பார்க்காதீங்கன்றதான் என்னுடைய கருத்து.
ரைட், நன்றி நன்றி.